அதில் எடுத்துக்கோங்க. நான் அதில் மணி அடிங்க ஒரு ஆள், அதில் ஒரு ஆள் மணி அடிங்க. ஏ நீங்கள் போங்க, அடி அடிங்க, அதை அவுத்துட்டு அடிங்க.
valikattum maligai கருப்பசாமிக்கு, valikattum maligai கருப்பசாமிக்கு, valikattum maligai கருப்பசாமிக்கு,
அரோகரா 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 அரோகரா.
பெரம்பலூர் எல்லை, பெரம்பலூர். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய உடம்புல எதுவும் குறை இருக்குமா குழந்தை பிறக்கிறதுக்குன்னு பார்த்தா உடல் குறையாக இல்லை. இந்த பிறவியில் உள்ள ஜென்ம பாவம் மட்டுமே இதற்கு காரணம். ஆகையினால் அந்த பாவதோஷத்தை நிவாரணம் செய்து உனக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கும்படி கட்டளை ஆயிடுது. காலில் வந்துட்டு வரலாம். இந்தாப்பா, வைகாசிக்கு பின்பு குழந்தை ஜனனம் ஆகும். வெற்றியா இருக்கலாம், சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. அது விஷயமா அடுத்த உத்தரவுல பேசுவோம், சரியா? அடுத்து திருச்சி எல்லை. திருச்சி யார் இருக்கா? திருச்சி மாநகர். காலில் வந்துட்டு வாமா. திருச்சி மாநகர். என்னம்மா வேணும்? நான் உன் பையனுடைய கிரக நிலைகளை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். அவனுக்கு இன்னும் ஒன்னே முக்கால் மாதங்களுக்கு பின்பு தான் அவனுக்கு உத்தியோக சக்தி இருக்குன்னு உத்தரவு. அதுல எந்த வீழ்ச்சியும் இல்லாமல் வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? காலை வந்துட்டு வா. வா. கேரள தேசம் JOSTHIDAM பறைபவர். கேரள தேசம் அஸ்ட்ராலஜிஸ்ட், அஸ்ட்ராலஜிஸ்ட் JOSTHIDAM பறைபவர்.
கால் வந்துட்டு வரலாம். ஒரு யூடியூப் மட்டும் ஆன் பண்ணாமல் இருக்கும் ரகசியம் என்ன? இன்னொரு தடவை காலில் விழுந்துட்டு வந்துக்கலாம். சொல்லணுமா வேண்டாமாப்பா? இன்னொரு தடவை காலில் விழுந்துக்கலாம். ஆ, உன்னுடைய பிள்ளைகளில் ஒரு பிள்ளை வெளிநாட்டுக்கு சென்று டாக்டரா படிக்கும். ஒரு பிள்ளை கலை ஞானம் சம்பந்தமான டெக்னீஷியன் படிக்கும். உன்னுடைய ஜாதகம் ஆரோஸ்கோப் கணக்கின்படி அந்த பிள்ளையினுடைய கல்வியில் நான் சொல்வதற்கும் ஒரு மாற்றம் இருக்கும். இருக்குல்ல? நீ பார்த்து கணிக்கிற ஆரோஸ்கோப்புக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயத்துக்கும் ஒரு பெரிய டிஃப்ரெண்ட் இருக்கு. இருக்கா இல்லையா? அது எப்படி சாக்கியமாகும் அப்படின்னு ஒரு கேள்வி உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா? கால் வந்துட்டு வா. ஒரு பிள்ளை லவ் பண்ணி கல்யாணம் முடிக்கும், ஒரு பிள்ளை அரேஞ்சு மேரேஜில் கல்யாணம் முடிக்கும். அது ஜாதகத்தில் இருக்கு தெரியுங்களா? இருக்குல்ல? ஆ, அதனால வெளிநாடு சம்பந்தமான யோகத்தை தருவேன். உனக்கு இப்போதைக்கு கொஞ்சம் கடன்கள் மனவேதனைகள் உண்டு. நிறைய பணங்கள் வரணும், அதையும் வர வச்சு தாரேன். தொழிலையும் ஸ்தானமாக்கி தாரேன். இவன் உடல்நிலை ஆரோக்கியத்தை தெளிவாக்கி வசமாக்கி தந்தா போதும்ல? வேற எது வேணும்?
ഓഫീസിൽ ചില കാര്യങ്ങളുണ്ട്. ഓഫീസിൽ ചില പ്രശ്നങ്ങളൊക്കെ ഉണ്ട്.
அந்த பிரச்சனைக்கு காரணமான மனிதர்களை மனதை பக்குவப்படுத்தி உங்களுக்கு இடைஞ்சல்லாமல் ஆக்கி தந்துடுறேன், தெளிவாக்கி தாரேன். தைரியமாக இருக்கலாம், பற்றி ஆக்கலாம். வா பக்கத்தில் வா. செம்மையாக்கு. ஓகே, வேற எந்த வேணும்?
വീട് പണി തുടങ്ങാൻ പറ്റിയില്ല ഇതുവരെ. എല്ലാം ആയി.
ஆ, அதெல்லாம் மாற்றி தரலாம்.
മാർച്ചിൽ.
அடுத்த சந்திப்பில் பார்க்கலாம். ம். கருப்பசாமி ஏர்வாடி பகுதி, ஏர்வாடி ஏர்வாடி மறைக்காதங்க மறைக்காதங்க. மீனாட்சி அம்மாளங்க யூடியூப்பு அனுப்ப சொல்லுங்க. இன்னும் கொஞ்ச நேரம்.
அப்படியா? உங்கள் பையனுக்கு சுகம் இல்லையா? அப்போ நான் கூப்பிட்றேன். பக்கத்தில் காத்தா அது இங்கே அடித்து அங்கே போய் விழுதுக்கு. பக்கத்தில் வா. இந்த மகனுக்கு மூளையில கோளாறா மனசுல கோளாறா, இது மனோதத்துவமான வியாதியா மூளை வியாதியாங்கிற சந்தேகம் உனக்கு. இதை குணமாக்கி தருவதற்கு சித்தர்களால் முடியும். நாம வேற மதத்தில் உள்ளவராக இருந்தாலும் சித்தர்கள் யோகரிகளா முடியுமே அப்படிங்கிற நம்பிக்கையில என்ன பார்க்க வந்திருக்க. வாஸ்தவமா? இவனை நான் குணமாக்கி தந்துருந்தேன்ப்பா. குணமாக்கக்கூடிய விஷயம்தான், வெற்றியாக்கிடலாம். கால் வந்துட்டு வா. வா. போன முறை என்னை பார்க்க வரும்பொழுது ரொம்ப வேதனைப்பட்டேன். இப்போ கொஞ்சம் தணிஞ்சிருக்கு. அடுத்த முறை இன்னொரு மூணு முறை என்னை பார்க்க வரணும். இவனை சரியாக்கி வீட்டுக்குள்ள அடங்கி இருக்க வைக்க ஜெயிச்சு தாரேன். வா, காப்பாற்றி தாரேன். போயிட்டு வாங்க. அம்பாசமுத்திரம் கௌதமபுரி. நீங்கள்லாம் பல கோயில்களையும் பல திருவாக்களையும் பார்த்து அனுபவப்பட்டவங்க, உண்மையா இல்லையா? அதனால் இந்த சாமி சொல்றது சாமி ஆடுறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதாரணம்தான். ஆனாலும் இப்போ இடையில ஏற்பட்ட ஒரு வேதனையில என்ன நடந்திருக்குன்னு நம்மளும் கொஞ்சம் கேட்டு வந்துருவோமே அப்படிங்கிற நம்பிக்கையில தான் என்னை பார்க்க வந்திருக்கே தவிர, இல்லைன்னா நீ இந்த மாதிரி இடத்துக்கு போகவே மாட்ட. உண்மையா இல்லையா? என்னடா கால் வந்துட்டு வா.
உண்மைதான் உண்மைதான்.
உன் மீது தொழிலில் கொஞ்சம் போட்டி பொறாமைகள் ஏற்பட்டு உன்னை தொழில் பார்க்க விடக்கூடாது என்கிற ஒரு நோக்கத்தில் ஒரு மூன்று விதமான எதிரிகள் உருவாயிட்டாங்க. அந்த எதிரிகள் உருவானதுல இப்போ உனக்கு தொழில் பார்க்க முடியாத அளவுக்கு உடம்புல சில காயங்கள், சில ஆபத்துக்கள் இவைகளெல்லாம் ஏற்பட்டு உன்னை பற்றி தவறான ஒரு செய்திகளையும் உருவாக்கி இப்போ பெரிய குழப்பத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. இதுல காவல் நிலையம் போயிருவோமா அல்லது பேச்சுவார்த்தையிலே இதை முடிச்சிருவோமாங்கிற ஒரு எண்ணம் உன் உள்ளத்துல இருக்கு. இருக்கா இல்லையா?
இது அவங்களை நீ சும்மா விட்டுரு, அவங்களுக்கு இயல்பாகவே அவங்க உள்ள மாறும். நீ வீணாக பகையை உருவாக்குனா உன் தொழிலுக்கு அது இடைஞ்சலாக மாறும். புரியுதா? ஆனால் இந்த பிரச்சனையிலிருந்து தீர்த்து அடுத்து உனக்கு இடைஞ்சல்லாமல் ஆக்கி தரேன். ஒன்று, தொழில் பார்க்கறதுக்கு மனநிலைகளும் போகிற இடத்துல கெட்ட பேர் இருக்க, யாராவது எதுவும் மாந்திரிகம் பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிற சந்தேகம் உனக்கும் வீட்டில் இருக்க பொம்பளைக்கும் ஒரு எண்ணம் இருக்கு.
இருக்கு.
அந்த எண்ணத்துக்காக சில சோதனைகளை பார்த்து தெளிவடையணும்னு போனா விடை ஒழுங்கா கிடைக்கல.
கிடைக்கல, உண்மைதான். உண்மைதான்.
ஆனா இங்க வந்து நம்ம பார்ப்போமே அப்படின்னு நினைச்சு வந்திருக்க, தொழில் நடந்தது உண்மை. அப்படி ஒரு கேடான மாந்திரிகத்தால் நடந்தது உண்மை. அந்த தீய சக்தியை நீக்கி உன்னை தெளிவாக வாழ வச்சு உச்சிஷ்டமா வாழ வச்சா போதும்ல, சந்தோஷம். கால் வந்துட்டு வா வா. கொஞ்சம் சைமா விஷயத்துல கவனமா இருந்துக்கா, வெற்றியாக்கி தரேன். போயிட்டு வா. எனக்கு எல்லா மொழிகளும் தெரியும்டா, போயிட்டு வா.
உங்க அப்பா நான்
ம் சரி. karuppasamy. ஆமா ஆமா, சேர்த்தலை, மலையாளம் சேர்த்தலை. சரி, பக்கத்தில் வாங்கப்பா. இதெல்லாம் யாரு?
ഭാര്യയുടെ അനിയത്തി, അളിയൻ, ഇത് ഇളയ മോൻ.
என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
ഇവര് ഒരു പുതിയ വ്യാപാരം തുടങ്ങാൻ പോവുക.
கொஞ்சம் கண்ண முடிக்காங்க, என்னன்னு கேட்டுக்கிறேன். உங்கள் எல்லையில பகவதி சேத்திரமும் மாடன் என்னும் ஒரு தெய்வத்தினுடைய சக்தியும் உண்டு. இவனுடைய கிரகத்தின்படி இப்போதைக்கு ஏப்ரல் மாதத்திலிருந்து ஒரு புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். அதுக்கு வேண்டிய பண வசதிகள் அனைத்தும் கிடைக்கும். அது வெளிநாடு சம்பந்தமான பிஸ்னஸாக இருக்கும். அந்த செயலை செய்வதற்கு என்னுடைய ஆசீர்வாதமும் என்னுடைய உதவியும் உண்டு. அதில் எந்த குழப்பமும் இல்லாமல் காப்பாற்றி தரேன். ஒரு வீடு சம்பந்தமான மன உபாதை உள்ளத்தில் இருக்கு, அவைகளை சரி பண்ணி சீராக்கி கொடுத்துருத. மனசிலாயோ?
அவங்க tamil புரியல இல்லை? சரி, வேற எல்லா விஷயத்துக்கும் நான் கூட இருந்து உங்களுக்கு அனுஷ்டானம் புரிந்து சத்தியம் பண்ணும். ஓகே, வா
എം ബി എക്ക് ചേരാൻ പോകുന്നു. എം ബി എക്ക് ചേരാൻ പരീക്ഷ എഴുതാൻ പോകും.
வா பக்கத்தில். இந்த கல்வியாண்டில் நீ சேர்ந்துக்கலாம், எக்ஸாம் ஜெயிக்கும். வாடா பக்கத்தில் வா.
പണത്തിന് വല്ല പ്രയാസമാണ്. ഇത്രയും കൊല്ലം പണി ഒന്നും കിട്ടില്ല കയ്യിൽ.
ஆமாம், லாங்குவேஜஸ் ப்ராப்ளம் இல்லை, அதான். உங்களுடைய பண கஷ்டங்கள்லாம் தீரும். வெளியில் நிற்கிற பணங்கள் வந்து சேரும். இந்த உன் எண்ணங்கள் நிறைவேறி செம்மையாக்கி தரேன். வா பக்கத்தில் வாங்க. வாமா. கடையநல்லூர், கடையநல்லூர். உடல் நோயை குணமாக்கணும்னு கேட்டு வந்த பிள்ளைகள் உன்னை அடுத்து கூப்பிட்றேன்டா. அழாம தெளிவாக உட்காந்து கேட்கணும். உன் பிள்ளைக்கு உயிருக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றி தந்துடுவேன். இப்போ இருக்கிற இந்த விஷயத்தை மெல்ல மெல்ல குறைக்கும்படி உத்தரவாயிடுது. தெளிவாக நிறுத்தி ஓங்காரமாக்கி தரேன்.
நிறைய வருது டெய்லி.
அது இன்னும் ஒரு மூணு நாளைக்கு அப்படி இருக்கும். அதுக்கு அங்கிட்டு சரியாகி நடத்தி தந்துடுறேன்.
ஒன்றுக்கும் போக மாட்டேங்குது. வயிறு வலி வந்து சாப்பிட மாட்டேங்கான்.
அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், இதுக்கு நான் நிறுத்தி தந்துடுறேன்.
அது பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் ஒன்றும் இல்லைங்காங்கள, ஒரு பிரச்சனையும் இல்லைங்காங்க.
அவங்கெல்லாம் சும்மா சொல்கிறாங்க, வெட்டியாக்கி தரேன்.
எதுனாலும் நீங்கள் தான் காப்பாற்றி.
அடுத்து கடையநல்லூர் காப்பாற்றி தரேன். மணி எத்தனை? நான் உட்காரவே சொல்லலையே. ஆமாம் karuppasami, என் தொழிலுக்கும் இதுக்கும் இடைஞ்சல் இருக்க மாதிரி தெரியுது, அதை மாற்றி கொடுக்கணும்னு கேட்டவன். வாப்பா. ஓஹோ, நல்லா வாங்கிட்டு வந்துட்டீங்க, சந்தோஷம். கேட்டதை நிறைவேற்றிடணும் சாமிக்கு அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். என்னப்பா வேணும் உனக்கு?
தொழில் கொஞ்சம் இதாக இருக்குது.
அது
அதுக்கு கொஞ்சம் தொழில் சொந்தமாக தடங்கள் நடந்திருக்கு தெரியுமா? அதை மாற்றி தெளிவு பண்ணி தந்துடுறேன், வெற்றியாக்கி தரேன்.
யார் வச்சான்னு தெரியல.
ஆளெல்லாம் சொல்ல மாட்டேன், தெளிவு பண்ணி தரேன், வெற்றியாக்கி தரேன். ஆளை சொல்லக்கூடாது. அதுலேருந்து ஒன்று மீட்டி தந்துடுறேன்டா. போயிட்டு வாங்க, புண்ணியம். ஆ சரி, ஆரியங்கா போயிட்டாங்க போயிட்டாங்க.
அவனுக்கு கொஞ்சம் பிரச்சனை என்னன்னு சொல்லி அவனுக்கு கொஞ்சம் கை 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 விட்டுட்டா வந்து.
இந்தா ஜெயிச்சு தரேன்ப்பா, வெற்றி உண்டு. கருப்பசாமி. ஆமாம் ஆமாம், கும்பகோணம் கும்பகோணம். உனக்கு கும்பகோணமா? ஆ ஏன் அப்போ நான் கும்பகோணம்னு சொல்கிறது காது கேட்கலையா உங்களுக்கு? உங்களுக்கு கும்பகோணம் தானம்மா? ஆ பத் என் பார்த்து என்னடா இது அச்சடி புச்சலி. ஆ காலில் வந்துட்டு வரலாம் வரலாம். என் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும். இது யாரு?
ஆமாங்க.
அவன் அவநம்பிக்கையோடு இருந்துக்கிட்டு இருக்கான். அவனுடைய உள்ளத்தை சீர்திருத்தி ஒரு தெளிவான விடை கிடைக்கணும் என்பது உங்களுடைய கேள்வி. வேற என்ன வேணும்?
கல்யாணம்
அதை நான் நடத்தி தந்துடுறேன். நீங்களே இன்னும் முழுமைப்படுத்தவில்லையே,
பண்ணிடுவோம்.
வெற்றி ஆக்கிடுவோம். இந்தா பக்கத்தில் வாமா. இந்த வருஷத்திலே கல்யாணம் நடக்கும், ஜெயிச்சு தாரேன், ஆனந்தமாக இருக்கலாம்.
நமக்கு என்னாச்சு அது வேலை?
ஆப்பிரிக்கா ரெடி ஆகிடுது.
ஆ, அதான் வீட்டில் ஒரு அண்ணிக்கு மறுபடியும் உடம்பு சரியாம இருக்கு. அதான்.
காய் சரியில்லையா?
ம். கொஞ்சம் கை கால் வலிக்குங்கிறாங்க அண்ணி.
இந்த கனியை கொண்டு அவங்களுக்கு கொடுங்க, சரியாயிடுவாங்க.
சரி சரி சரி, கேஸ் அது வந்துடும்.
ஓகே, அடிச்சிருவோம். நம்ம அடித்தாச்சு, ஜெயிச்சாச்சு.
சரி.
பூஜைக்கு பாக்கியை கொடுத்துட்டு போயிருங்க, ரெடி பண்ணுங்க.
ஆ, கொடுத்துருவோம். ஆ.
ஓகே, யூடியூப்பெல்லாம் ஆஃப் பண்ணிக்காங்கப்பா. மீனாட்சி.